எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மிடையே வந்துட்டு கொடைக்கானல் பூம்பாறை குருசாமி T.R Murugan இருக்கார். அவருக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு பந்தம் வந்து ஒரு ரொம்ப நாளாக ரெண்டு வருட காலமாக நாங்கள் வந்துட்டு பழகிட்டு வரோம். அப்போ எனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவமும் சரி, என்னோடய நண்பர்கள், குடும்பம், அதற்கு மேற்பட்ட ஒரு பழக்க வழக்கம் நிறைய பேருக்கு இவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அந்த வகையில் எனக்கு என்னென்ன அனுபவங்கள் நடந்தது, அதன் தொடர்ச்சியாக அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு இவரை வந்து முத முதல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தனியாக திருப்பூர்லேருந்து பஸ்ஸில் கொடைக்கானல் போய் அங்கேருந்து பூம்பாறை போய் இவரை வந்து சந்திக்கிறேன். ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை சம்மந்தமாக. ஏன்னா ஒரு முன்பின் பார்த்ததில்லை. என்னோடய உறவினர் மாமா மூலமாக வந்து இவர் அறிமுகம். நாங்கள் போய் இவர் கோயிலில் பார்க்குறேன். அவர் என்கிட்ட எதுவும் பேசலை. கோயிலில் சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சாமி கும்பிட்டு வரேன். அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி உட்காந்து பேசுகிறோம். சாமி எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன். எதுவும் சொல்ல வேண்டாப்பா, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இதில் என்ன மேற்கொண்டு பண்ணலாம் அப்படின்னு. இல்லை நான் ரெண்டு நாளில் வந்து கொடுமுடி தீர்த்தம் வரேன், வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நான் திரும்ப திருப்பூருக்கு வந்து திரும்ப கொடுமுடி போய் அவரை சந்திக்கிறேன். அங்கேயும் வந்து அவர் வந்துட்டு இல்லை ஒரு குறுகிய காலை வெயிட் பண்ணு அப்படிங்கிறாரு. அந்த காலமும் வந்து தாழ்ந்து போகுது. என்னோடய கோரிக்கை வந்து நிறைவேறாமையே இருக்குது. அப்போ வந்து எனக்கும் இவருக்கும் சின்ன மனஸ்தாபங்கள், என்ன சாமி நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ வந்துட்டு எனக்கு எனக்கு வந்து என்னோடய கோரிக்கை நிறைவேறலைங்கிற ஒரு ஆதங்கம் தான் ஒழிய, அவரோட பாணியில் வந்து ஓகே இவரை வந்து நம்ம பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி வரோங்கிறத அவர் எங்கிட்ட புரிய வச்ச விஷயம். ஸோ அதன் தொடர்ச்சியாக நான் வந்துட்டு என் சொந்தக்காரங்க, என் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஸ் யார் ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் எனக்கு இவர்கிட்ட நான் பரிந்துரை செய்வேன். சாமி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு வழிகாட்டி அதுலேருந்து அவங்க மீண்டு வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி. அது மாதிரி நான் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களுக்கு நான் வந்து ஒரு பரிந்துரை செஞ்சுருப்பேன். அந்த வகையில் நேரில் கூட பார்க்காம என் சொந்தக்காரங்க ஒருத்தங்க அமெரிக்காவில் இருந்தாங்க. அவங்கள ஃபோட்டோவிலே பார்த்து இவங்களுக்கு வந்து கரு உருவாகிருக்கு, இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. அதே மாதிரி கல்யாண விஷயமாகட்டும், என் ஃப்ரெண்டு கல்யாணம் நான் வந்து போயிருந்தேன் கோயம்புத்தூரில். சாமி என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும், இத்தனை நாளில் தம்பி இவருக்கு குழந்தை பிறக்கும், கரு உருவாயிரும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் குழந்தை பாக்கியமாகட்டும், கல்யாணமாகட்டும், இல்லை எந்த ஒரு பிரச்சனை மாந்திரிக வழியில் செய்வேனா அந்த மாதிரி எதுக்கும் வந்துட்டு நமக்கு சரியாக தீர்வு சொல்லி வராரு. ஸோ அது வந்து அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, எப்படி நம்மளை வந்துட்டு என்ன நேரில் பார்த்து சொன்னார், பட் நிறைய பேர்த்த அவர் நேரில் பார்த்ததே இல்லை. ஃபோனில் பேசி அதன் வழியாகவே அவர் தீர்வு சொல்லி வந்து நிறைய பேர் அவங்களோட காரியங்கள் வந்து ஜெயமாக இருக்குது. ஸோ அது எப்படி வந்து உங்களுக்கு வந்து கடவுள் வந்து சொல்கிறாரு. ஒரு டைம் வந்து நானே இவருக்கு ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சேன். நான் திருப்பூர்லேருந்து ஃபோன் பேசினேன். சாமி எங்கே இருக்கீங்கன்னா, நான் கொடைக்கானலில் இருக்கேன்ப்பா. நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னா, நீ திருப்பூரில் இருக்க, நான் போட்டிருக்கிற உடையோட நிறம் கூட மாறாமல் நான் என்ன தோற்றத்தில் இருக்கேன்னு அப்படியே ஒரு தொலைக்காட்சியில் தெரிகிற மாதிரி என்கிட்ட வந்து சொன்னார். கடவுளோட வழியில் வந்து எதுவுமே சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ சாமி, அது எப்படி உங்களுக்கு வந்து தெரியுது? நீங்கள் வந்து ஒருத்தர் நேரில் பார்க்கறது இல்லை, சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் நீங்கள் நேரில் பார்க்கறது இல்லை. உங்களை வந்து தொடர்பு கொள்ள நினைக்கிறவங்க ஃபோன் நம்பர் எப்படியாவது அவங்களுக்கு கிடச்சி உங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அவங்கள எப்படி நீங்கள் காட்சிப்படுத்தி உங்களுக்கு தெரியுது? கடவுள் எந்த வகையில் உங்களுக்கு அதை வந்து காட்டுறாரு?
இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது சொல்கிறேன். ஆன்மீகத்தில் சொல்கிறத அது என்னை விளம்பரப்படுத்துறதுக்காக சொல்லல. பத்து பேர் என்னை தேடி விளம்பரமாக உலகம் அதில் கடவுளுடைய நம்பிக்கை, அந்த கடவுளை வந்து நான் நுகரேன். இப்போ நீங்கள் தொலைபேசியில் எத்தனை பேர் கூப்பிட்றீங்க, கூப்பிட்டு பேசுகிறீங்க. அந்த காரியத்துக்கு வந்து நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அவரை தோற்றம் பண்ணுறேன். அப்போ அவர் கடவுள் வந்து எனக்கு ஒரு தோற்றத்தில் ஒரு அனுக்கிரகமான பதில் வரும். அந்த கண்ணை மூடி உட்காந்து கேட்கும்போது அதான் ஞான சக்திகள். எத்தனையோ ஞானிகள் உலகத்தில் வந்து ஞானிகள் அதிகம். அதை விளம்பரத்துக்கு வர்றதில்லை, அவங்களுடைய இது வராது. கடவுளைத்தான் வழி நடத்தணும், கடவுளைத்தான் நம்ப வைக்கணும். அதுக்கு நான் உட்காந்து போகும்போது அந்த தோற்றங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும். நடக்க போகிறது இதுதான் நடக்கும், இல்லைப்பா இது தடைபடும் அப்படின்னு கண்ணுக்கு ஒரு உருவத்தை காட்டும். அப்போ காட்டும்போது அதை பார்த்துட்டு முடியுங்கிறத இந்த மாதிரி முடியுமப்பா அப்படிங்கிறோம். இல்லை முடியாதுன்னா கொஞ்சம் தாமதப்படும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இதைத்தான் சொல்ல முடியும். அதுதான் கடவுளுடைய வழிபாடு. இந்த மாந்திரியம் மையம் மாந்திரியம் செய்கிறாங்க, அது அவங்க தொழில், அது கர்ம தொழில். அதை வந்து செய்கிறவங்களுக்கு வந்து அவங்க குடும்பம் வாரிசுகளுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டுரும். அதை என்னைக்கா இருந்தாலும் அது தண்டனை. நீதி என்பது கடவுள், உண்மை என்பது கடவுள், சத்தியம் என்பது கடவுள். இந்த உண்மை என்பது கடவுள்னா நான் போகிற பாதை என்னன்னா, என்னால் கடவுளை நம்ப வைக்கணும், அவ மனசாட்சி கடவுளை நம்பணும், அவ நேர்மையான பாதையை கடைப்பிடிக்கணும். அந்த பாதையை கடைப்பிடிக்கிறோம்னா பிறரை கெடுக்கும் சக்திக்கு போகக்கூடாது. பிறர் வாழ வைக்க நம்மளால் முடியினால் வழிகாட்டிட்டு போயிடணும். இந்த பாதையில் போப்பா நல்லா இருப்ப, அந்த பாதை காட்டி, அதுதான் கடவுள் நேரடி பாதை. நான் நேரடி பார்க்குறேன், அவர் அஞ்சு நிமிஷம் உட்காந்து பார்க்குறேன். இல்லை நீ தூரத்துலேருந்து கூப்பிட்டு கேட்கும்போது நீ உண்மை நான் சொல்கிறானா சொல்லலையா அப்படிங்கிற போது தான் என்னை காட்டுறாரு. உன்னுடைய உருவத்தை நான் கண்ணை மூடி உட்காரும்போது காட்டுறாரு. நீ போட்டிருந்த ப்ளூ கலர் சட்டை ப்ளூ கலர் அதே மேட்சான பேண்ட் என் உருவத்தில் காட்டுறார். அப்போ தான் நான் சொன்னேன், நீ என்ன கலர் சட்டை போட்டிருக்கப்பா, என்ன கலரில் பேண்ட்டு போட்டிருக்க இருக்க, இதுதான் உண்மை கடவுளுடைய தோற்றம் அப்படின்னு சொல்கிறேன். அது உண்மை. கடவுளை வந்து மனசுக்குள்ளே சுத்தப்படுத்தி கண்டதை நான் எண்ணாமல் யார் உட்கார்ந்தாலும் தெரியும், அது உண்மை தெரியும். எத்தனையோ பக்தர்கள் வர்றாங்க, அவங்கள பார்க்குறேன், இது நடக்கும் அப்படின்னா அவங்க முகத்தை பார்க்கும்போது என்னுடைய இதயத்துக்கு இது முடியுமப்பா கொடு அப்படின்னு சொல்லும்போது உடன் கொடுத்துருவேன். இல்லைப்பா அது கொஞ்சம் தாமதப்படும் அப்படின்னு நம்ம இதயத்துக்கு வந்து அவர் உதய ஒருவன் தெரியுதோ தெரியோ அவருடைய ஞான ஒளி கண் நம்ம மனசுக்கு தெரியும். அவங்களுக்கு பத்து நாள் முன்புன்னு சொல்கிறேன். அது கடவுளை நம்பி சொல்கிற வார்த்தை, அது கடவுள் காட்டுற பாதை. இது ஏன் அப்படின்னா ஏன் வீடு தான் அப்படிங்கிறதுல எனக்கே சொன்னார், உனக்குன்னு என்கிட்ட கேட்காதப்பா, பிறருக்காக கேளு, உனக்குங்கிறது உன் குழந்தைகள் இருக்கு, அவங்களுக்கு நான் பாதுகாட்டுறேன்னாரு. அது மாதிரி என் குழந்தைகளுக்கு பாதுகாட்டுறார், என் குழந்தைகளை பாதுகாத்துக்கிறாரு, நல்லா இருக்காங்க. என்னை நாடி வர்றவங்களுக்கு அவரை வேண்டேன், கடவுளை வேண்டேன், அவருடைய அனுக்கிரகத்தை நாடுறேன், கொடுன்னு சொல்கிறவங்களுக்கு உடன் கொடுத்துட்றேன். இல்லை இந்த காரியம் வந்து தப்புகள் வரும். இப்போ உனக்கே வந்து பொறுப்பா பொறுப்பான்னு தட்டிட்டு வந்த எத்தனையோ பேருக்கு காரியம் நடந்திருக்கு. என்கிட்ட சில நேரங்களில் போராடுற கோபிக்கிற. நான் என்ன சொன்னேன்னா, உன்னை ஆயலாக பார்க்கணும், எனக்கு கொடுத்த வாக்குது. ஏய் முடியாதுன்னு சொல்லிட்டீன்னா அவன் நாட்டை விட்டு ஓடி போயிடுவான், இல்லை அவனுக்கு ஆபத்து ஏற்படும். அதனால் உன்னை நம்பி நிற்கிறதுனால நீ கொடுக்குற பொருளுக்கு அவனை ஸ்டடி பண்ணு, நிலையாக நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு சொல்லு, நான் அவனை பாதுகாத்துக்கிறேன். அடுத்து அவனுக்கு காலகட்டம் வரும்போது அவன் காரியம் வெற்றியாகும் அப்படின்னு சொன்ன ஒரு வாக்குனால தான் உனக்கு தாமதமான வார்த்தைகள் சொன்னேன். பொறுப்பா பொறுப்பா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துக்கிட்டு வந்தேன். எல்லோருக்கும் காரியம் நடந்துருச்சு, உனக்கு மட்டும் நடக்கலைங்கிற ஸ்தானம் இல்லை. இதவே வந்து ஒரு ஸ்தலியில் ஸ்டடியாக செய்ய, உனக்கு காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீ ஏன் பிறர்களுக்கெல்லாம் கேட்கும்போது சொல்கிறேன் அது நடக்குதில்ல, அப்போ நமக்கும் நடக்குங்கிற நம்பிக்கையோடு நில்லு, நடக்கும், உனக்கும் நடத்தி தர்றேன். கடவுளை அடிபணிகிறேன். எனக்காக இல்லையே, கடவுள் எத்தனை பேரை என்னை சந்தித்து விபூதி வாங்குறீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் நான் அவன் காலடியில் பிரார்த்தனை பண்ணுறேன். அவன் சொல்லும் தேதிகளும் அவன் சொல்கிற நாள் கட்டத்துக்குள்ள உங்களுக்கு சொல்கிறேன். அது கடவுள் கொடுக்குற பாக்கியம். அவர் சொல்கிற விபூதியை கொடுக்குறேன், அவர் தீர்த்து விடுறார். கடவுள் தான் தீர்த்து விடுறார். அவர்கிட்ட அணுகி போகிறோம், போகும் முறை அது. பிறருக்காக போராடுறோம்னா அதுதான் கடவுளை போராடுறது. அது பல பேரும் இப்போ தெய்வத்தை நாடிட்டாங்க.
இப்போ பூம்பாறையை பொறுத்தளவுக்கு, என்னை பொறுத்தளவுக்கு, என்னை சுற்றி பொறுத்தளவுக்கு இன்னைக்கு எத்தனையோ ஊர் மக்கள் வந்து அவரை தேடி வர்றாங்க, காரியம் வெற்றி ஆகுது. ஒவ்வொரு வழியிலையும் ஒவ்வொரு தெய்வத்தையும் எப்படி அடிபணியணும் அப்படிங்கிற வழிபாடுகள், தெய்வ நம்பிக்கை. இப்போ உன் காரியம் வந்து தாமதப்பட்டது பட்டதுன்னு தான் இருக்கே அவளுக்கு. உன் உயிரை பாதுகாத்தேன், உன்னை இந்த திருப்பூரை விட்டு வெளி உலகம் போக விடாமல் தடுத்து வச்சிருக்க எண்ணத்தை முத பயன்படுத்து, அதை நம்பு. அந்த நேரங்களில் உதறி விட்டிருந்தால் நீ இந்த எல்லையில் இருக்க முடியாது, உண்மையில இருக்க முடியாது. அந்த கட்டத்தை வந்து கடவுள் உன்னைய உன்னுடைய பூர்வீக உன்னுடைய எண்ணத்துக்கு உன்னுடைய நம்பிக்கைக்கு நீ பிறருக்கு கெடுதல் புத்தி இல்லாத நாள் உன் உயர் வந்த ஆபத்தையெல்லாம் காப்பாற்றி உன்னை எல்லா நிலையிலும் உட்கார வச்சிருக்கு. இனி கொஞ்ச கால், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் உனக்கு ஒரு கல்யாணம் நடந்தே ஆகும்.